Thalapathy sixty nine படத்தோட ரிலீஸ் டேட் போஸ்ட்போன் ஆதா அண்ட் குட் பேட் அக்லியோட teaser எப்ப வெளியாக போகுது மற்றும் ஒரு சில சினிமா அப்டேட்ஸ்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Firstly ரீசெண்டா தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் இருந்தது, ரொம்பவே அட்டகாசமா இருந்தது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு jana nayagan அப்படின்ற ஒரு டைட்டிலை பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ரொம்பவே அருமையான டைட்டில். அண்ட் அந்த டைட்டிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. And also Thalapathy sixty nine initially October மாசம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட பொலிட்டிக்கல் கரியரை பூஸ்ட் பண்ண பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு jana nayagan படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவை கேவிஎன் ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும் தளபதி சிக்ஸ்டி நைன் அதாவது jana nayagan படம் எப்ப ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. செகண்ட்லி பத்மபூஷன் ajith kumar அவர்களோட நடிப்புல good bad ugly movie April மாசம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த படத்தோட teaser எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா பிப்ரவரி மந்த்ல good bad ugly படத்தோட teaser வெளியாகும் அப்படின்னு அந்த படத்தோட டைரக்டரான ஆத்விக் ரவிச்சந்திரன் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா good bad ugly மூவிக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே பாத்தீங்கன்னா இருக்கு. அந்த மூவிக்கு எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த teaser அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் பூர்த்தி செய்யும் அப்படின்னு நம்ம நம்புவோம். தேர்ட்லி சியான் விக்ரம் அவர்களோட நடிப்புல நீண்ட நாளுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த படம் வந்திருக்க வேண்டியது. பட் பட் ப்ரொடக்ஷனோட டிலே காரணமாக பாத்தீங்கன்னா இப்பதான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நான் சொல்றது dhruva natchathiram படம் தான். அண்ட் dhruva natchathiram படம் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே பாத்தீங்கன்னா வெளியாக வேண்டியது. பட் இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகல. அண்ட் இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா சம்மர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கண்டிப்பா dhruva natchathiram படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட் பாத்தீங்கன்னா நமக்கு கௌதம் மேனன் அவர்களே பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. So exciting times for Chiyaan Vikram அவர்களோட ஃபேன்ஸ்க்கு. ஃபோர்த்லி தனுஷ் அவர்களோட நடிப்புல இட்லி கடை அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த படத்தை தனுஷ் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா டைரக்டும் பண்றாரு. ஸோ கண்டிப்பா அந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ அந்த படத்தோட கேஸ்டிங்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையா இருந்தது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பட் ajith kumar அவர்கள் நடிக்கிற குட் பேட் அக்லியும் ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆகிற காரணத்தினால பாத்தீங்கன்னா idly kadai initially April tenth தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ajith kumar அவர்களோட குட் பேட் அக்லியும் ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆகிற காரணத்தினால பாத்தீங்கன்னா இட்லி கடை படத்தோட ரிலீஸ் டேட்டை போஸ்ட்போன் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. அண்ட் இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு தனுஷ் அவர்களோட idly kadai movie release ஆகும் அப்படின்ற அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம கிடைச்சிருக்கு. அண்ட் idly kadai மூவிக்கு யாரெல்லாம் எக்ஸைட்டடா இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Last but not the least, Ajith Kumar அவர்கள் good bad ugly மூவிக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரேக் எடுக்க போறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த பிரேக்குக்கு அப்புறம் ajith kumar அவர்கள் அடுத்ததா என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விஷ்ணுவர்தன் அவர்களோட ஏகே சிக்ஸ்டி ஃபோரை ajith kumar அவர்கள் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்துக்கணும் விஷ்ணுவர்தன் மற்றும் ajith kumar அவர்களோட காம்போ மீண்டும் சக்சஸ் தருதா அப்படின்னு. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? தளபதி சிக்ஸ்டி நைன் படம் பொங்கலுக்கு போஸ்ட்போன் ஆனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.